ஹர sankara ஜெய ஜெயசங்கர ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு அன்றாடம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி தான். என்ன விஷயம், எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ற தோணுன்னு இருக்கா உங்களுக்கு? வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். அதை பற்றி தான் பெரியவா ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கா. உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணாதா subscribe பண்ணிருங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
ஒரு சமயம் பெரியவா ஒரு சதஸில் உட்காந்து தன் சிஷ்யாக்கள் அத்தனை பேருக்கும் அனுகிரக பாஷானம் பண்ணின்னு இருக்கா. அப்போது அங்கே இருக்கிற தொண்டர்கள் சில பேருக்கெல்லாம் சில கேள்விகள் மனசில் இருக்குது. அதுக்கான அர்த்தம், அதுக்கான விளக்கத்தை பெரியவா வாயிலேந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா. அது என்ன கேள்வியவா கேட்டா அப்படின்னா, கோயில் நுழைவாயில மிதிச்சா அதுக்கு என்ன அர்த்தம், அதையே நம்ம தாண்டி வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம், கோயில் நுழைவாயில ஏன் நம்ம தாண்டி வரணும், இதுக்கான சாஸ்திரம் என்ன அப்படின்னு பெரியவா கிட்ட கேட்குறா. பெரியவா அதுக்கு ரொம்ப அழகா ஒரு விளக்கத்தை கொடுக்குறா. சில பேர் கோவிலை உள்ள நுழையும் போது அந்த நுழைவாயில் படியை தாண்டி வருவா. சில பேர் என்ன பண்ணுவான்னா அது மேலே ஏறி நின்று அதை மிதிச்சுண்டு கீழே இறங்கி வருவா. சில பேர் எவ்வளோ அகலமான அது படியாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிட்டு காலை கட்டிண்டு தாண்டி வரத்துக்கு தான் முயற்சி பண்ணுவா. இதுக்கான காரணம் என்ன? பெரியோர்களும் சரி, சாஸ்திரம் தெரிஞ்சவாளும் சரி, அந்த கோவில் நுழைவாயில் படிக்கட்டை எப்படியுமே தாண்டி வரணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவா. அந்த கோவில் நுழைவாயில் படிக்கட்டை ஏன் மேலே ஏறி நின்றுண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்கு பெரியவா என்ன காரணம் சொல்றா அப்படின்னா, கோவிலுக்கு நம்ம போகும்போது அந்த கோவிலுடைய வாசல்ல ஒரு ஆறோ ஒரு குளமோ இல்லை ஒரு நீர்த்தேக்கமோ ஏதோ ஒன்று இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த காலத்தில் பைப்பில் ஜலம் வந்துட்டுருக்கு. அதில் உங்கள் கை கால்களை நல்லா சுத்தம் பண்ணிட்டு தலையில் ரெண்டு ஜலத்தை புரோக்ஷணம் பண்ணிட்டு உள்ள நுழைய சொல்கிறா. கை கால் உடம்பை சுத்தம் பண்ணினதுக்கப்புறம் நம்ம உடம்பு அந்த சுவாமியை சேவிக்கிறதுக்கான தயாரான நிலையில இருந்துட்டுருக்கு. இப்போ நம்ம உடம்பை தயார்படுத்திண்டு கோவிலுக்குள்ள நுழையும் போது அந்த கோவில் கோபுரத்தையும் கலசத்தையும் நன்னா மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிண்டு அதுக்கப்புறம் நம்ம சுவாமி சன்னதி கிட்ட போகணும். அது சுவாமி சன்னதி கிட்ட போகும்போது வாசல்ல துவாரபாலகா இருப்பா. அவ கிட்ட உத்தரவை வாங்கிட்டு தான் சுவாமியை சேவிக்கிறதுக்கு உள்ள போகணும். அந்த உள்ள போகிற சமயத்துல அந்த நுழைவாயில கண்டிப்பாக தாண்டி தான் போகணும். அதுதான் ஏன் அப்படின்னு பெரியவா சொல்றா அப்படின்னா, கோவிலில் நம்ம உள்ள நுழையும் போது நம்மளுடைய மனசில் இருக்கிற எண்ணங்கள், ஒரு கவலைகள், ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நம்ம பண்ணியிருக்கிற பாவங்கள், வினையான காரியங்கள், எத்தனையோ மன ஓட்டங்கள், இதெல்லாம் வச்சுட்டு நம்ம கோவிலுக்குள்ள நுழையிறோம். அந்த நுழைவாயிலில் இருக்கிற படிக்கட்டை தாண்டும் போது அது எல்லாத்தையும் விட்டுட்டு மனசு லேசான ஒரு நீரோடைய போல தெளிவாயிடும். அந்த சமயத்துல தான் நம்ம உடம்பும் மனசும் ரெண்டுமே சுவாமியை சேவிக்கிறதுக்கு ஒரு தயாரான நிலையில நம்ம உள்ள போறோம். அந்த தெளிவான ஓடையா நம்ம மனசு இருக்கும் போது சுவாமி பண்ற அனுகிரகமும் சரி, அதை சுத்தி இருக்கிற அந்த கோவிலை சுத்தி இருக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் சரி நம்மளால உட்கொள்ள முடியும். இதுவே படிக்கட் மேலே ஏறி நின்றுட்டு நம்ம உள்ள வரோம் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம சுமந்துட்டே தான் சுவாமி கிட்ட போக போறோம். இறைவன் இருக்கிற கோவில்ன்றது ஒரு நாள் முழுக்க, ஒரு தினம் முழுக்க, ஒரு வருஷம் முழுக்க மந்திரங்கள் ஜபிச்சு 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 அந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணி அத்தனை மங்களகரமான ஒரு கெட்டி மேளங்கள், நாதஸ்வரம் இதெல்லாம் கேட்டு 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 ரொம்ப ஒரு புனிதமான நேர்மறை ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கிற இடமா இருக்கிறச்சே நம்ம அங்கே போய் சுவாமி கிட்ட இதெல்லாம் நம்ம மனசுல இருக்கிற எண்ணங்களெல்லாம் விட்டுட்டு தெளிவாக நம்ம சுவாமி கிட்ட போகும்போது அத்தனையும் நம்மளால கிரகிச்சுண்டு நம்ம ஆத்துக்கு திரும்பி வர முடியும். இந்த காரணத்தை கொண்டுதான் பெரியவா ரொம்ப அழகா நமக்கு தெளிவா ஒரு விளக்கத்தை தரா. எதனால நம்ம வாசப்படிய தாண்டி போகணும், கோவில் வாயில் படியை தாண்டி போறதுக்கான காரணம் இதுதான் அப்படின்றத தெளிவா பெரியவா மற்றவாளுக்கு அந்த சதஸ்ல எடுத்து உரைக்கிறா. இதனால பெரியவா நமக்கு தெரியக்கூடிய விஷயம், சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா, சாஸ்திரங்களை என்றைக்குமே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். பெரியவா சொல்கிற அத்தனையிலுமே எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன விஷயத்துல கூட காரணம் காரியம் இல்லாமல் பெரியவா சொல்ல மாட்டா. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதை நம்ம ஞாபகம் வச்சுண்டு கோவிலுக்கு இனிமே நம்ம போக செய்யாவது இந்த எண்ணங்களெல்லாம் மனசுல வச்சுண்டு பெரியவா சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மஹா பெரியவா சரணம்.